ஹை கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் Ganesh Gandhi. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4 PM. Date வந்து 17th June. பார்க்க போகிறது வந்து 18th June Tuesday. So இன்றைக்கி ஆக்சுவலாக நமக்கு மார்க்கெட் லீவுங்கிறதுனால நாளைக்கு ஃபினான்ஸ் நிஃப்டியோட ஜீரோ ஹீரோ இருக்குது, வெனஸ்டே பேங்க் நிஃப்டியோட ஜீரோ ஹீரோ இருக்குது. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் லீவுங்கிறதுனால நாளைக்கு அப்படின்னு பார்க்க சொல்ல மார்க்கெட்டில் நமக்கு ப்ரீமியம்லாம் கொஞ்சம் அதிகம் காட்டும். அதனால தான் நான் ஜீரோ ஹீரோவுக்கு ஃபினான்ஸ் நிஃப்டிங்கிறத எடுத்துக்காம பேங்க் நிஃப்டியை ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணேன். ஸோ பேங்க் நிஃப்டி நம்ம என்ன பண்ணுவோம்னா, செகண்ட் ஹாஃபில் மார்க்கெட் டவுனில் இருந்ததுன்னா புட் ஆப்ஷனை வாங்கிப்போம். ஒரு 1:30 மணிக்கு 2 மணிக்கு புட் ஆப்ஷனை லோ ப்ரைஸில் வாங்கிக்கணும். சாரி, கால் ஆப்ஷனை லோ ப்ரைஸில் வாங்கிக்கணும் டவுனில் இருக்க சொல்லும். சப்போஸ் மார்க்கெட் அதிகமாக போயிடுச்சு, இந்த ஸ்பாட்டு கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஐ மீன் 5290 ஆல்மோஸ்ட் 5300 கிராஸ் பண்ணிட்டாங்கன்னாலும் நம்ம கால் ஆப்ஷன்ஸ் போகலாம். இன்பிட்வீன் கேப்பில் ட்ராவல் பண்ணுறாங்கன்னா பிடிஎஸ்டி நம்ம எடுக்க மாட்டோம். ஓகேவா? ஃபைன். இப்போ நம்ம நிஃப்டிக்கு வருவோம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம தொடர்ந்து போன வாரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்க அதே கதை தான். 10ஆம் தேதியிலேருந்து ஆரம்பித்தது இந்த லைனில் பேட்டர்னில் தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏஷியன் மார்க்கெட்டும் இன்னைக்கு கிட்டத்தட்ட இதே மாதிரியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எங்கே ஆரம்பிச்சாங்களோ அதே இடத்துல நிறுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சைனீஸ் மார்க்கெட்லாம் ஒர்க்கிங் தானே, ஸோ அவங்களும் பெரிய மூமெண்ட்ஸ் கொடுக்கல. ஸோ நாளைக்கு இந்தியன் மூமெண்ட்ஸ் என்ன பண்ண போகுது, இந்தியன் மார்க்கெட் என்ன பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு நியூஸ் அப்படின்னு சொல்லி எதுவும் இல்லைங்கிறதுனால நாளைக்கு நம்ம விட்டு பிடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இறங்கின பிறகு, டவுன் ஆன பிறகு நம்ம கால் ஆப்ஷனை வாங்க பார்க்கலாம். இல்லைன்னா சப்போஸ் ஒரு பிரேக் அவுட் ஆகி கொஞ்சம் மூமெண்ட்ஸ் ஏதாவது கொடுத்தாங்கன்னா, சடன் மூமெண்ட்ஸ் கொடுத்தாங்கன்னா நம்ம கால் ஆப்ஷன்ஸ் எடுக்கலாம். இப்போ நிலவர வரையும் நமக்கு கால் ஆப்ஷனை தவிர புட் ஆப்ஷனுக்கு சாய்ஸ் இல்லை. புட் ஆப்ஷன் நம்ம எடுக்கணும்னா சின்ன சின்ன டார்கெட்டில் வச்சு மூவ் பண்ணிக்கலாம். சப்போஸ் 23,200 பிரேக் பண்ணி கீழே இறங்கினா மட்டும் நம்ம புட் ஆப்ஷனை பெரிய டார்கெட்டில் பண்ணிக்கலாம் நிஃப்டியை. ஓகேவா? ஸோ நிஃப்டி பேங்க் நிஃப்டி சொல்லிட்டேன்னா அடுத்தது வந்து க்ரூட் ஆயில். க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னைக்கு அவங்க ஒரு 5 PM ரன்னிங்கில் இருப்பாங்க. ஸோ நாளைக்கு எக்ஸ்பைரி இருக்குன்றதுனால ஜீரோ ஹீரோ அவங்க ட்ரை பண்ணலாம். ஸோ க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் ஏஷியன் மார்க்கெட்டு க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ 6500 இந்த ரேஞ்ச் ஹிட் ஆன பிறகு ஒரு சின்ன ப்ராஃபிட் 6600ல் ஜீரோ ஹீரோவில் ட்ரேட் பண்ணுங்கள். பெரிய மூமெண்ட்ஸில் வேணும் அப்படின்னா 6626 கிராஸ் பண்ண பிறகு 67,220, சாரி 6720 கால் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஸ்பாட் பிரேக் பண்ணட்டும், 6490 அந்த ரேஞ்சை பிரேக் பண்ணட்டும். ஃபர்ஸ்ட் டார்கெட்டை 6400ன்னு செகண்ட் டார்கெட்டை 6331ன்னு எடுத்துக்கலாம். அதுக்கு கீழே வரதெல்லாம் வாலட்டைல் பிளேஸாக இருக்கும். ஸோ அதனால் அதுக்கு மேலே ட்ராக் பண்ணாதீங்க, ரிஸ்க் எடுத்துக்க வேண்டாம். ஓகேவா? ஃபைன். அடுத்தது எஸ்ஜேவிஎன் ஸ்விங் ட்ரேடுக்கு ஆக்சுவலாக இப்போது ஒரு இன்னைக்கு மதியானத்துலேருந்து எல்லா எக்ஸ்பர்ட்ஸும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய நியூஸஸ் எதுவும் இருந்த மாதிரி தெரியல. ஆனால் ஒரு கிளியர் ஷார்ட்டும் நமக்கு ஃபாலோ அப்பில் கிடச்சிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ நீங்கள் என்ட்ரு ஆகுறீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ஸ்டாப் லாஸ் 115 வச்சுக்கோங்க. 170 அபோவ் பிரேக் அவுட் ஆகிறதுக்கு, நியூ ஹை போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேவா? இப்போ நீங்கள் எவ்வளோ கிட்டக்க என்ட்ரு ஆகுறீங்களோ என்ட்ரு ஆகலாம். ஸ்டாப் லாஸை இந்த 114 1110 இந்த ரேஞ்ச் வச்சுக்கோங்க. ஓகே, ஸ்விங் ட்ரேடுக்கு நல்லாயிருக்கும். ஷார்ட் டேர்ம் எடுத்துக்கோங்க. 150 ஃபர்ஸ்ட் டார்கெட்டுன்னு செகண்ட் டார்கெட்டை 170ன்னு எடுத்துக்கலாம். ஆனால் 170 ஈஸியாக போயிடும். அதுக்கு நியூ ஹையும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இது மேலே இருக்குது. அதனால் அதுலேயும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? அடுத்ததாக ஜொமேட்டோ வந்து பேடிஎம்மை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அதனால் ஜொமேட்டோ மேலே ஒரு கவனம் நாளைக்கு இருக்கும். ஓகே, ஒரு இன்ட்ராடே மாதிரி ட்ரை பண்ணலாம். பேடிஎம் மறுபடியும் வேறு ஏதாவது நியூஸ் சொன்னாங்கன்னா ஜொமேட்டோ ஏறாது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஜொமேட்டோவை ட்ரேட் பண்ணுங்கள். வந்து இப்போது பெட்ரோல் டீசலில் போட போகிறதா ஒரு டிஸ்கஷன் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டுருக்கு. ஸோ இதனால் பெட்ரோல் டீசல் விலை குறையும் அப்படின்ட்டு ஒரு எதிர்பார்ப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த எதிர்பார்ப்பு நடக்குதோ நடக்கலையோ, ஆனால் அதை பற்றி பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க இல்லையா, அதனால் நமக்கு இந்த ஆயில் ஸ்டாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஏறுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. IOC, அதுவும் இல்லாமல் இப்போ இந்துஸ்தான் பெட்ரோலியம், பாரத் பெட்ரோலியம் போனஸ் வேறு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே நேரம் நமக்கு இந்த பெட்ரோல் டீசல் விலை இம்ப்ளிமெண்ட் ஆனாலோ இல்லை இம்ப்ளிமெண்ட் ஆகிற மாதிரி டிஸ்கஷன் கொஞ்சம் பெருசாக ஆனாலோ இதனால் நமக்கு ஒரு ப்ராஃபிட்ஸும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நேரங்களில் ஆப்ஷன்ஸில் ட்ரேட் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, ஸோ நாளைக்கு நான் உங்களுக்கு அது ஆப்ஷனில் இந்துஸ்தான் பெட்ரோலியம் இல்லை பாரத் பெட்ரோலியம் எடுத்து பார்க்கலாம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். Thank you, take care, bye.